Tamil நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வெயில் காலங்கிறதுனால நிறைய மக்கள் சந்திக்கிற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் அரிப்புங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அதாவது கழுத்து, முதுகு, கை, கால் இந்த இடத்துல எல்லாம் ஒரே அரிப்பாக இருக்கும். எனக்கும் 2-3 வாரமாக இருந்துச்சு. சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நெட்டில் வந்து டிப்ஸுகளை பார்க்கும்போது நிறைய டிப்ஸு கிடச்சிச்சு. அதில் ஒரு டிப்ஸை வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து சரியாக போயிடுச்சு. இப்போ அரிப்புலாம் இல்லை. அதே அந்த டிப்ஸை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்குறேன். டிப்ஸ்னால் ஒரு டிப்ஸ் கிடையாது, நிறைய டிப்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நிறையா டிப்ஸ் பார்த்தேன். அதில் வந்து முக்கியமாக நம்ம வீடுகளில் இருக்கிற பொருள், எல்லார் வீடுகளில் இருக்கிற பொருளை வச்சு சரி பண்ணுற மாதிரி டிப்ஸுகளை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனால் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். சரி, நேரத்தை கடத்தாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம உடல் அரிப்பை போக்குற ஒவ்வொரு டிப்ஸாக பார்த்துடலாமா? முதல் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய். நம்ம வீட்டில் வந்து எல்லார் வீடுகள்லையும் இருக்கும். தேங்காய் எண்ணெயை கொஞ்சமாக எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி உடம்பு ஃபுல்லாக தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளித்தோம்னா உடல் அரிப்பு வந்து சரியாக போகும். அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் பாலில் கொஞ்சம் எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி கலந்து அதை நம்ம தேங்காய் எண்ணெய் தேய்ச்சோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளித்தாலுமே உடல் அரிப்பு வந்து சரியாக போயிடும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோத்து கத்தாழை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சோத்து கத்தாழையை உடம்பு ஃபுல்லாக தடவி ஒரு அரை மணி நேரம் கழித்து ஊற வச்சு அதுக்கப்புறமா குளித்தோம்னா அரிப்பெல்லாம் சரியாக போயிடும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பால், கொஞ்சம் தேன், கொஞ்சம் வந்து தண்ணி, இது மூணையும் வந்து மிக்ஸ் பண்ணி உடம்புல ஃபுல்லாக தேய்ச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து குளித்தோம்னா அரிப்பு வந்து சரியாக போயிடும். பார்க்க போனால் ஒரே விஷயந்தான், உடம்புல தேய்ச்சி குளிக்கிறது மட்டும்தான் ஒரே விஷயம். ஆனால் அதில் யூஸ் பண்ணுற பொருட்கள் தான் வேறு வேறு. இதே மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. அது வந்து அந்த பொருட்கள்லாம் நம்ம மெனக்கிட்டு போய் வாங்க வேண்டியிருக்கும். இது வந்து வீடுகளிலே சர்வசாதாரணமாக கிடைக்கும். போது அந்த பொருளை வச்சு தான் நான் உங்களை சொன்னேன். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். இந்த மாதிரி அரிப்பு அதிகமாக இருக்கிற நேரங்களில் வந்து காட்டன் துணி மட்டும் உடுத்திருங்க. மற்ற பாலிஸ்டர் இந்த மாதிரி துணியெல்லாம் வந்து தவிர்த்துடுங்க. காட்டன் துணியை மட்டும் உடுத்துங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, நம்ம உணவில் வந்து துளசி, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. முடிஞ்சவரை காப்பி அதிகமாக குடிப்பீங்கன்னா காப்பி குடிக்கிறத வந்து குறைச்சிக்கோங்க. டீ குடிக்கிறவங்களா இருந்தால் அதில் வந்து துளசி போட்டு குடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதிக வாசனையான சோப்புகளை வந்து அதிகமாக பயன்படுத்துகிற வந்து தவிர்த்துடுங்க. வாசனை கம்மியாக உள்ள சோப்பே யூஸ் பண்ணுங்கள். அதிகமாக உள்ள சோப்பு, அதாவது வாசனை அதிகமாக இருக்கிற சோப்பு யூஸ் பண்ணோம்னா தொடர்ந்து அரிப்பு ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான குறிப்பு சொல்லி ஆகணும். இப்போ இத்தனை டிப்ஸு சொன்னேன் பார்த்தீங்களா, இதில் வந்து ஏதாவது ஒரு டிப்ஸு மட்டும் ட்ரை பண்ணுங்கள். எல்லா டிப்ஸும் ட்ரை பண்ண வேண்டாம். ஏதாவது ஒரு டிப்ஸை மட்டும் ட்ரை பண்ணிங்கன்னா உடம்புல உள்ள அரிப்புலாம் வந்து சரியாக போகிறது வந்து நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. இதே மாதிரி உபயோகமான தகவல்கள் வந்து அடிக்கடி பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு யூஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.